Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை ஏசாயா புஸ்தகம் ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம். பசி உள்ளவனிடத்தில் உன் ஆத்துமாவை சாய்த்து சிறுமைப்பட்ட ஆத்துமாவை திருப்திப்படுத்தினால் அப்பொழுது இருளில் உன் வெளிச்சம் உதித்து உன் அந்தகாரம் மத்தியானத்தை போலாகும். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, வார்த்தை, தேவ வார்த்தை இன்னைக்கு என்ன சொல்லிருக்குது? பசி உள்ளவனிடத்தில் உன் ஆத்துமாவை சாய்த்து. பசினா என்ன தெரியுமா தேவ பிள்ளைகளே? நீங்க என்ன பசின்னு நினைக்கிறீங்க? ஐயோ ஒரு சாப்பாடு இல்ல அதான் பசின்னு நினைக்கிறீங்களா? பசிக்குன்னா ஆவிக்குரிய பசி உண்டு, மனுஷிக பசி உண்டு, நிறைய பசிகளை பத்தி பேசலாம். ஆனா அதுக்கு இந்த நேரத்தில் கூட சொல்லப்படல. இந்த நாளும் பசின்னு நினைச்சா உங்களுக்கே உங்களுக்கு ரீதியா நீங்க யோசிக்கிற லெவல்ல நான் பேச போனேன்னா பசின்னா உண்மைதான். நீங்க வீட்டுல இருக்கிறீங்க, பக்கத்து வீட்டுல ஒரு பிள்ளைக்கு வந்து சாப்பாடு இல்லாம ஒரு குழந்தை அழுதுட்டு இருக்கு, இல்ல ஒரு பெரியவங்களுக்கு சரியான மெடிசன் வாங்க காசு இல்லை. ஆஹ் அந்த மெடிக்கல்ல போய் கா அவங்க இப்ப ஒவ்வொரு வீட்லயும் பார்த்தா ஒரு குடும்பங்களையும் மெடிசன் வாங்க ஆயிரக்கணக்கான செலவு பண்றாங்க, லட்சக்கணக்கா செலவு பண்றாங்க. ஆனா அந்த வருமானம் இல்லாம பைசா இல்லாம இருக்கிறவங்க, காசு இல்லாம இருக்கிறவங்க என்ன செய்வாங்க? மருந்து கூட வாங்க முடியலன்னு இருப்பாங்க. அவங்களுக்கு உங்களால முடிஞ்சா உதவி செய்யலாமா இல்லையா? உங்கள்ட்ட வருமானம் இருந்தா உதவி செய்யலாம். அது போல உங்க பக்கத்துலயோ கொஞ்சம் உங்க ஊர்லயோ கொஞ்சம் தூரத்திலயோ யாரோ கேள்விப்படுறீங்க, பிள்ளையை கட்டிச்சு விடன்னு சொல்லுவாங்களே, கல்யாணம் பண்ணி கொடுக்க கூட பிள்ளைகளுக்கு வழி இல்லை அந்த குடும்பத்துன்னு சொன்னா, அந்த குடும்பத்திற்கு அந்த பிள்ளைக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கல்யாணம் பண்ணணும்னா கொடுத்தா முடிஞ்சிடும். இல்ல ஒரு லட்சம் ரூபாய் முடியும்னா நீங்க என்ன செய்யணும்? உங்கள்ட்ட இப்ப பத்து லட்சம் ரூபாய் இருக்குது, உங்களுக்கு பிள்ளைக்காண்டி நீங்க சேர்த்து வச்சிருக்கீங்க அப்படிதானே? அதுல நீங்க ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்கலாம்ல, அந்த பிள்ளை ஒரு பிள்ளை கல்யாணம் முடிஞ்சிடும். ஆனா நீங்க ஒரு பிள்ளையை படிக்க வைக்கணும்னா ஒரு உயர்ந்த படிப்பு போனோம்னா யோசிச்சு பாருங்க, நாற்பது முப்பது லட்சம், நாற்பது லட்சம், ஐம்பது லட்சம் எவ்வளவு கொடுத்து படிக்க வேண்டிய இருக்குது. ஆனா ஒரு பிள்ளைக்கு வாழ்க்கை ஒரு லட்சம் ரூபாயில தான் அதுக்கு பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும்னா நீங்க அதுக்கு உதவி செய்யலாம்ல. ஆனா அதெல்லாம் செய்ய மாட்டேங்க. நிறைய பேர் அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. நாங்க உங்களை சொல்லல, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்க, பாக்கிறது பார்த்து கொண்டு இருக்க நீங்க ரொம்ப நல்லவங்க. ஹல்லேலூயா. ஏன்னா தேவன் உங்களோடு பேசிக் கொண்டு இருக்கிறார். ஏன்னா இந்த செய்தியை நீங்க பார்த்து கொண்டிருக்கீங்களே, தேவ சமூகத்துல ஐயோ தேவதாசன் இந்த சொல்ற வார்த்தையை எனக்கு கேட்டா நல்லா இருக்குதே பார்த்து கொண்டிருக்கீங்களா, கேட்கிறீங்களே, அதான் உங்கள்ட்ட சொல்றேன். இந்த செய்தி கேட்கிற நீங்க ஒருவேளை நீங்க கஷ்டப்படலாம், பண நெருக்கடியில இருக்கலாம், போராட்டத்துல இருக்கலாம். ஆனா நெருக்கடிங்கிறது வந்து நீங்க வந்து ஒரு பெரிய ஆபத்தை நோக்கி இல்லை. ஒரு நெருக்கடினா சாப்பாடு இல்லாம இல்ல, எல்லாத்துக்கும் சாப்பாடு கிடைக்கும். ஆனா அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே வழி செய்யாம சில குடும்பம் சொல்லுவாங்க, அம்மா அப்பா கடன் அடைக்கிறதுக்கே காசு போயிடும், பிள்ளைகளுக்கு நல்ல ஆகாரம் வாங்கி கொடுக்க முடியாது. உங்களால முடியலைன்னா பிரேயர் பண்ணலாம், ஏசப்பா இவங்களுக்கு யாரு மூலியமாட்டும் உதவி செய்யுங்க. ஆனா நீங்க நினைச்சா ஒரு நீங்க உங்கள்ட்ட ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் இருக்குது, பத்து லட்சம், அதான் சொன்னேன் இல்லை, உங்கள்ட்ட எவ்வளவு இருக்குதோ அதுல நீங்க நினைச்சா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கு கொடுத்தா ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அப்படிதானே? ஒரு மாசத்துக்கு ஒரு ஏழைக்கு, ஒரு ஏழையான குடும்பத்திற்கு ஒரு படிப்பு செலவுக்கு, ஒரு ஒரு மெடிசன் செலவுக்கு நீங்க ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்கலாமே. உங்க மெடிசன் வாங்குறதுக்கு ஒருவேளை உங்களுக்கு மாசம் பத்தாயிரம் ரூபாய் இருந்தாலும் போதாதுன்னா, ஆனா அந்த ஒரு ஆயிரம் ரூபாய் கூட மெடிசன் வாங்க இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்க வாங்கி ஏதாச்சும் கொஞ்சம் உங்களால முடிஞ்ச டேப்லெட் வாங்கி கொடுக்கலாம், முடிஞ்ச உதவி செய்யலாமே. ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, இந்த செய்தி கேட்கிற உங்களை சொல்றேன், நீங்க என்னுடைய வாழ்க்கை வியாதியில இருக்கிறேன், கடன் நெருக்கடியில இருக்கிறேன், போராட்டத்துல இருக்கிறேன், என் வாழ்க்கை மட்டும் இப்படி இருக்குது, என் பிள்ளைகளுக்கு வாழ்க்கையிலும் போராட்டம் இருக்குது, என் பிள்ளைகள்ட்ட நிறைய பிரச்சனைகள் இருக்குது, என் வாழ்க்கையில தான் இப்படின்னா என் பிள்ளைகளுக்கு வாழ்க்கையிலும் இருக்குது, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை நினைக்காதீங்க. இந்த உலக இந்த உலகத்திலே எல்லாருக்கும் உதவி செய்ய ஆண்டவர் இருக்கிறார். ஒரு சென்ட் இடம் இருந்தாலும், அஞ்சு சென்ட் இருந்த இடம் இருந்தாலும், ஐம்பது சென்ட் இடம் இருந்தாலும் கடவுள் தான் நமக்கு கொடுக்கிறது. அப்படிதானே? இல்லை என் உழைப்புல தான் நான் சம்பாரிச்சுட்டேன், நான் இப்படி பண்ணிட்டேன், அப்படி பண்ணேன், அதனாலதான் நான் இதெல்லாம் செய்யறேன் அப்படியெல்லாம் நம்ம நினைக்கவே முடியாது. ஏன்னா அடுத்த நிமிஷம் அதான் சொல்றாங்களே, இன்னும் மரித்தால் நீ எവിടെ செல்லும். இன்னைக்கு இறந்தாலும் நம்ம எங்க போவோம்? நம்ம நல்ல தானம் தர்மங்களை பண்ணி நம்ம உதவிகளை செய்யும் போது நம்ம பரலோகம் போவோம். நம்ம யாருக்கும் பிரயோஜனம் இல்லாம, யாருக்கும் ஒரு பத்து பைசா கூட கொடுக்காம, யாருக்கும் உதவி செய்யாம இருந்தேன்னா எங்க போவோம்? நரகத்துக்கு போவோம். அப்ப நம்ம ஆண்டவர் என்ன சொல்றாரு? உதவி செய்யணும். அவர் என்ன வசனத்தை பாருங்க, ஒரு தடவை யோசிங்க பாருங்க வசனத்தை. பசி உள்ளவனிடத்தில் உன் ஆத்துமாவை சாய்த்து சிறுமைப்பட்ட ஆத்துமாவை திருப்தி ஆக்கினால் அப்பொழுது இருளில் இருளில் உன் வெளிச்சம் உதித்து உன் அந்தகாரம் மத்தியானத்தை போலாக்கும். எப்படி அனுசரி நீங்க செய்கிற உதவி நிமித்தம் அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்படல, உங்க குடும்பத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரு. நீங்க இன்னைக்கு உதவி செய்யலாட்டி ஒருவேளை உங்க பிள்ளைகள் தூர தேசத்துல இருக்கலாம். நீங்க இன்னைக்கு உதவி செய்யறது நாளைக்கு உங்க குடும்பங்கள் தலைமுறைகளுக்கு ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறதா இருக்கும். உதவிங்கிறது வந்து ஒரு மனுஷனுக்கு அவனை வாழ வைக்கிறது. எப்படின்னா அடுத்த ஸ்டேஜ் அவனை தூக்கி கொண்டு போறதுதான் உதவி. மனுஷன் என்ன நினைக்கிறதுன்னா, உதவிங்கிறது வந்து ஏதோ சும்மா நம்ம ஏதோ பிச்சைக்காரர்களுக்கு உதவி செய்யற மாதிரி அப்படி கிடையாது. உதவிங்கிறது நம்ம அண்ணன் தம்பி அந்த சொந்த பந்தங்கள் யாரா இருந்தாலும் அவங்கள அவங்க இருக்கிற நிலைமையில இருந்து அடுத்த நிலைமைக்கு எப்படி அவங்களை கொண்டு போகலாம். ஒருவேளை நம்ம கவர்மெண்ட் வேலை செய்யறோம், இல்ல ஒரு பிரைவேட்ல வேலை செய்யறோம், வேலை செய்யற இடத்துல ஒருவேளை வேற ஜாப் இருக்கு, ஆனா நம்ம கூட படிச்ச பழகுனவங்களுக்கு பிள்ளைகளுக்கு வேலை இல்லாம இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு என்ன செய்யணும்? நம்ம பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்களா இருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்க முடியாது. அப்ப அந்த பிள்ளைகளுக்கு இந்த வேலையை எப்படி ஃப்ரீயாட்டு பண்ணலாம், அவங்களை எப்படி ஹெல்ப் பண்ணலாம். மத்தவங்கன்னா காசு வாங்கி பண்ணுவாங்க. ஏன்னா ஒவ்வொரு ஜாப்லும் பாருங்க லட்சக்கணக்குல ஏதோ டொனேஷன் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி இல்லாம ஃப்ரீயா எப்படி நம்ம பண்ணலாம், நம்ம படிப்பை நம்ம மூளையை பயன்படுத்தி எப்படி மத்தவங்களுக்கு உதவி செய்யலாம், அப்படி யூஸ் பண்ணலாம். ஒரு ரூபாய் மற்றவங்க காசு நம்ம சரீரத்துல இருந்தாலும் அது தலைமுறை தலைமுறையா சாபமும் நம்ம பிள்ளைகளுக்கு நமக்கு தெரியாது. ஒரு நாள் நம்ம இறந்து போயிரும். ஆனா நம்ம தலைமுறையில எத்தனையோ பலவீனப்பட்ட பிள்ளைகள் பிறக்கலாம், எத்தனையோ உபத்திரவங்கள் பிள்ளைகள் சந்திக்கப்படலாம், எத்தனை பிள்ளைகள் அவங்க வாழ்க்கையை அழிக்கிறதுக்கு போ அழி தற்கொலைக்கு நேரா இப்ப செல்லலாம், எவ்வளவு பிரச்சனைகள் வரும். ஆனா அதெல்லாம் இந்த ஜனங்கள் இந்த நாட்களை யோசிக்கிறது கிடையாது. நான் வாழணும், ஏன் வாழணும், என் பொண்டாட்டி பிள்ளைங்க வாழணும், என் குடும்பத்தார் வாழணும், எங்க அம்மா அப்பா வாழணும், இப்படி சுயநலத்துல ஜனங்கள் பெருகி கொண்டே இருக்கிறாங்க. அதே மாதிரி தேவ பிள்ளைகள் இருக்கவே கூடாது. ஏன்னா நம்ம ஏசப்பா பிள்ளைங்க, ஏசப்பா பிள்ளைங்க எப்பவும் உண்மை உள்ளவர்களா தான் இருக்கணும், உத்தமர்களா இருக்கணும். பொய் சொல்லக்கூடாது, களவு செய்யக்கூடாது, உதவி செய்யணும். தேவன் ஏன் சொல்றாரு? ஆண்டவர் நம்ம அப்பதான் எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறது போல நம்ம உயர்த்துவார் தேவ பிள்ளைகளே. நம்ம தேவ பிள்ளைகளுக்கு அந்த ஆண்டு சொன்னது பசி உள்ளவனுக்கு ஆற்று, அவனுக்கு உதவி செய். அந்த வாசனத்தை பாருங்க, கடைசி பாயிண்ட பாருங்க. உன் அந்தகாரம் மத்தியானத்தை போலாக்கும். உங்க வாழ்க்கையில அந்தகாரங்கிறது இரு பாவ சக்திகள், விரோதங்கள், நாச மோசங்கள், அழிவுகள், இதெல்லாம் ஏன் நம்ம வாழ்க்கையில வருதுன்னா நம்ம நம்ம எந்த உதவி செய்யாம நம்ம நம்ம ஜாப்ப நம்ம மிஸ்யூஸ் பண்றாங்க நிறைய. ஆனா அதை வச்சு நல்லது செய்ய முடியுமானா யாரும் செய்ய மாட்டாங்க. ஏன் அவங்களோட வேணா கொஞ்சம் குறைச்சுக்கிறோம்பாங்க. அப்படிதானே? நம்ம பிள்ளைக்கு ஒரு ஆபத்து வரும்போது அதே மாதிரி மத்தவங்க சொல்லும்போது எப்படி இருக்கும்? நம்ம அந்த நேரம் கஷ்டப்படுறோம்னு நினைச்சுக்கோங்களேன். அவங்களும் இதே மாதிரி சொன்னாங்கன்னா நமக்கு அந்த நாட்கள் நெஞ்சி இருதயம் என்ன செய்யறோம், வலிக்கும். ஏன்னா நம்ம செய்த அதே தப்பா மற்றவங்களும் செய்யறாங்க. நம்ம திருந்த பிறகு இன்னொரு திருந்தாமலும் இருக்கலாம். ஆனா நம்ம முத திருந்தணும், நம்ம முத மாறணும். நம்ம அதான் சொல்லல, நம்ம முத ஒரு கையை அப்படி கொஞ்ச நாள் நீட்டி கொடுத்தாதான் நமக்கும் கிடைக்கும். அப்படிதானே? அதான் நம்ம என்ன செய்யணும், கொடுக்க கொடுக்க கடவுள் நமக்கு கொடுப்பாரு. இந்த உலகத்துல நம்ம இருக்கிற வரை, ஜீவனோட இருக்கிறது வரை, நம்மளால முயன்ற வரை மத்தவங்களுக்கு உதவி செய்யணும். நம்ம உதவி செய்யாம இருந்தா ஆண்டவர் நம்ம பிள்ளைகள் நம்மளே ஆசீர்வதிக்க முடியாது. அது இல்லாம தேவன் என்ன வார்த்தைகள் சொல்லுகிறாரு? மனசுல வசனத்தை பாருங்க. ஆஹ் உன் அந்தகாரம் மத்தியானத்தை போல ஆக்குனா ஆபத்து, நாச மோசங்கள், வியாதிகள், பிரச்சனைகள், பாடுகள், உபத்திரவங்கள் எல்லாமே நம்மளை விட்டு போயிடும். ஏன்னா நம்ம உதவி செய்ய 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 நம்ம குடும்பத்தை கூட இதை பிசாசு தாக்காது. எந்த பலவீனங்கள், பிரச்சனைகள், போராட்டம் வந்தாலும் அது நம்மளை தொடவே செய்யாது. தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களையும் அந்தகார இருளிலிருந்து வெளிச்சத்தை கொடுக்கிற ஆண்டவர். அந்த இருளின் சக்திகள் மத்தியானத்துல நீங்க போய் பாருங்க, பயங்கரமா வெளிச்சமா இருக்கும். இருளில் இருந்து பாருங்க, பயங்கர கஷ்டமா இருக்கும். அந்த இருளிலிருந்து அந்தகார வெளிச்சத்திற்கு, மத்தியான வெளிச்சத்திற்கு உங்களை கொண்டு போக ஆண்டவர் நினைக்கிறாரு. அந்த இருளான வாழ்க்கையிலிருந்து வெளி வருவதற்கு தேவ சமூகத்துல ஜெபிப்போமா? ஜெபம். எங்கள் பரிசுத்த தகப்பனே, ஆண்டவரே, பரலோக ராஜாவே, பரிசுத்தம் ஆண்டவரே, இந்த நாளிலும் பசி உள்ளவனிடத்தில் உன் ஆத்துமாவை சாய்த்து சிறுமைப்பட்ட ஆத்துமாவை திருப்தி ஆக்கினால் ஆண்டவரே, இருளில் உன் வெளிச்சம் உதித்து உன் அந்தகாரம் மத்தியானத்தை போலாகும் என்று வாக்குறுதி எங்களை தகப்பனே. இந்த அருமையான வேளையில தேசம் முழுவதும் இந்த நாட்கள் அந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளும் அவங்களால் முடிந்த உதவிகளை நாங்களே உதவி பெறுகிற நிலைமையில இருக்குன்னு சொன்னா அவங்க ஜெபிக்க அப்படிப்பட்டவங்களுக்கு உதவி செய்ய இன்னொரு ஜனங்களை ஏற்படுத்துவீராக தகப்பனே. அதுபோல இந்த நாளிலும் ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு ஜனங்களும் அவங்களால் முடிந்த உதவிகளை ஆண்டவரே மக் மற்ற அவங்களோடு கூட படித்தவர்களுக்கு, பழகினவர்களுக்கு, வேலை பார்த்தவர்கள், கூட உள்ளவர்கள், சொந்த பந்தங்களுக்கு உதவி செய்ய நீர் கிருபை செய்வீராக ராஜா. அவங்களை வழி நடத்துங்க, அவங்களை மேன்மைப்படுத்துங்கப்பா.
எனக்கு தாகமா இருக்குது, நான் அநேகருக்கு உதவி செய்ய விரும்புறேன், ஆனா என்னால முடியலன்னு வேதனையோடு இருக்கிறவங்களுக்கு யாருக்கெல்லாம் உதவி செய்யணுமோ உதவி செய்ய இவங்களை ஆசீர்வதித்து அவங்களுக்கெல்லாம் அவங்க மன விருப்பத்தின்படி அவங்க யாருக்கெல்லாம் விரும்புறாங்களோ அவங்களுக்கெல்லாம் உதவி செய்ய நீர் கிருபை செய்வீராக ராஜா. இவங்க இந்த நேரம் இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும், ஐயோ நான் ஒரு பலவீனத்துல இருக்கிறேனே, இவன் நான் எப்படி உதவி செய்ய முடியும்னா அந்த பலவீனத்தை மாற்றி கொடுங்க. இவங்களை மற்றவர்களுக்கு அநேகருக்கு உதவி செய்கிற பிள்ளைகளா மாற்றுங்கப்பா. அநேகருக்கு நல்ல ஆலோசனை கொடுக்கிற பிள்ளைகளாக மாற்றுவதற்கு நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். உம்முடைய சித்தம் திட்டம் இந்த பிள்ளைகளை வாழ்க்கையில நூற்றுக்கு நூறு நிறைவேற்றுவீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.